Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
இருபத்தி நான்கு மணி நேரமும் திரையரங்குகளில் படங்களை திரையிட தமிழ்நாடு அரசுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் திரையரங்க உரிமையாளர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள திரையரங்க உரிமையாளர் சங்கத்தின் அவசர கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக அரசுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் திரையரங்கு உரிமையாளர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தின் மூலம் திரையரங்க உரிமையாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். திரையரங்குகளில் பராமரிப்பு கட்டணத்தை அனுமதி கட்டணத்திலிருந்து பத்து சதவீதம் வசூலிக்க அனுமதி தர கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. அதேபோல மல்டிபிளக்ஸ் திரையரங்குகளுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாயும், ஏசி திரையரங்குகளுக்கு இருநூறு ரூபாயும், ஏசி அல்லாத திரையரங்குகளுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் வரையும் என்று கட்டணம் நிர்ணயிக்க அனுமதி கோரப்பட்டுள்ளது. மேலும் பக்கத்து மாநிலங்களைப் போல இருபத்தி நான்கு மணி நேரமும் திரைப்படங்கள் திரையிட கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எளிய முறையில் ஆபரேட்டர் லைசன்ஸ், சாதாரண திரையரங்குகளுக்கும் கமர்ஷியல் ஆக்டிவிட்டி மின்கட்டண வசூலில் மாற்று நடைமுறை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன.
டூ டி என்டர்டைன்மெண்ட் சூர்யா ஜோதிகா தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.